உரையரங்கம். தமிழில் பட்டம் பெற்றவர்களுக்கான ஆசிரியப் பணி வாய்ப்புகள் நேர்முகம். பங்கேற்கிறார் முனைவர் ந.இளங்கோ அவர்கள். உடன் உரையாடுகிறார் அருணன் அவர்கள்.
வணக்கம் நேயர்களே, இன்று நம்முடைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார் தமிழ்நாடு அரசு குடிமைப்பணி தேர்வு பயிற்சி கூடத்திலே பயிற்றுனராக பல்லாண்டுகள் பணியாற்றிய அனுபவமிக்க முனைவர் ந.இளங்கோ அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தமிழ் மொழியில பட்டம் பெற்றவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் எப்படி எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பத்தி பொதுவாக உங்ககிட்ட தெரிஞ்சுக்கிட்டு, அதுல குறிப்பா அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு எத்தகைய தயாரிப்புகளை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும், இதை பற்றியெல்லாம் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். தமிழில் ஒருவர் பட்டம் முடித்திருக்கிறார், கூடவே ஒரு கல்வியியல் பட்டமும் முடித்திருக்கிறார் என்றால் ஆசிரியர் பணிதான் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ள ஒரு துறையாக இருக்கிறது, தமிழ் ஆசிரியர் வேலை. அது மாதிரி MA Tamil, முதுநிலை தமிழ் ஒருத்தர் படித்திருப்பார் என்றால் அவருக்கு முதுநிலை ஆசிரியர் பணியும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கென்றே இப்பொழுது ஒரு தகுதி தேர்வு இருக்கிறது, டெட் என்று சுருக்கமாக ஆங்கிலத்தில் அழைக்கிறார்கள். அந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு தமிழ் பட்டம் படித்த ஒருவர் எப்படியெல்லாம் தயார் செய்து கொள்ள வேண்டும்?
இந்த டெட் என்கிற தேர்வை நாம் மூன்று பகுதிகளாக பிரித்துக் கொள்ளலாம். 10ஆம் வகுப்புக்கு முற்பட்ட வகையில் இரண்டு பகுதி, தாள் 1, தாள் 2 என்று. இந்த தாள் 1 என்கிற பகுதி யாருக்கு என்றால் 5ஆம் வகுப்பு வரை பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்களாக தகுதி பெறுவதற்கு, தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள்.
தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள்.
அடுத்தது 6ஆம் வகுப்பிலிருந்து 10வது வகுப்பு வரை. இந்த இரண்டு பகுதிகளுக்கும் இந்த முதல் பகுதியில் 5 பிரிவுகளாக பிரிப்பார்கள். ஒன்று அவர்களுடைய குழந்தை உளவியல் தொடங்கி அந்த கல்வியியல் சார்ந்த பகுதி ஒன்று இருக்கும். இரண்டாவது ஒரு மொழிப்பாடம், ஏதாவது ஒரு மொழிப்பாடம், அது தமிழாக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், அதிலே அவர்கள் தேர்ச்சி பெற வேண்டும். மூன்றாவது ஆங்கிலம், நான்காவது கணிதம், ஐந்தாவது சூழலியல். இவை அனைத்திலும் அவர்கள் 30 30 மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுத வேண்டியிருக்கும், 150 மதிப்பெண்களுக்கு எழுத வேண்டியது இருக்கும். அடுத்தது 6இலிருந்து 10ஆம் வகுப்பு வரை உயர்நிலை பள்ளிக்கு அவர்கள் செல்லும் போது அங்கே இதே போல கல்வி உளவியல், அடுத்தது மொழிப்பாடம், அடுத்தது ஆங்கிலம் கண்டிப்பாக எழுதியாக வேண்டும்.
உயர்நிலைப்பள்ளி,
நான்காவது பகுதி அவர்கள் எந்த பாடத்தை சார்ந்திருக்கிறார்களோ அதிலிருந்து எழுத வேண்டும். அப்படியானால் தமிழ் படித்தவர் அவர்களுடைய பள்ளியில் பாடநூல் நிறுவனம் எந்த புத்தகத்தை வழங்கி இருக்கிறதோ அந்த புத்தகத்தில் 6இலிருந்து 12ஆம் வகுப்பு பாடங்களை பயிற்சி பெற்றிருப்பாரேயானால் கண்டிப்பாக அதை பெற்றுவிட முடியும்.
அப்ப திரும்ப திரும்ப பள்ளி பாடத்திற்கு தான் நீங்கள் திரும்ப போகணும்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், 60 மதிப்பெண்கள் இந்த பகுதிக்கு இருக்கிறது. பிற பகுதிகள் மூன்றும் சேர்த்து 90 மதிப்பெண்கள், இதற்கு 60, 150 மதிப்பெண்கள். மிக எளிதாக அவர்கள் வெற்றி பெறலாம், வேறு பயிற்சி தேவையில்லை.
மேல்நிலை பள்ளிக்கு போவது என்றால் அங்கே அவர்கள் எந்த பாடத்தில் அடிப்படை தகுதி பெற்றிருப்பார்களோ அதில் 110 மதிப்பெண்கள் வினாக்களுக்கு அவர்கள் பதில்.
இப்போ வேதியியல் படிச்சிருக்காரு, எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்காருன்னா வேதியியல் இதை வந்து அவர் எடுத்து எழுதணும்,
வேதியியலுக்கு போகணும். ஆமா, ஒரு தமிழாசிரியர் தமிழ் பாடத்துக்கு எழுத வேண்டும்.
தமிழ் படித்து எழுதணும்.
கல்வி முறையியல் அதற்கு 30 மதிப்பெண்கள், பொது அறிவு 10 மதிப்பெண்கள். மறுபடியும் இந்த 110 மதிப்பெண்கள் அங்கே மட்டும் கொஞ்சம் தரம் கூடுதலாக இருக்கும். அவர்கள் அதற்கென்று ஒரு தெளிவான பாடத்திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த பாடத்திட்டம் கொஞ்சம் வலுவானது. மொழி ஆராய்ச்சி தொடங்கி மொழி அமைப்பு, எழுத்து, சொல் இலக்கணம், யாப்பு இவற்றிலான பயிற்சி, அகம் புறம் என்று நாம் பள்ளியிலே படிக்கிறது, இப்படி தொடங்கி இலக்கியங்கள், சிறுகதைகள், நாவல்கள், கவிதைகள் என்கிற எல்லா பகுதியை பற்றிய தெரிந்திருக்க வேண்டும்.
நவீன இலக்கியமும் பற்றியும் தெரிஞ்சிருக்கணும்.
மறுபடியும் இவற்றுக்கான பயிற்சியும் கூட அந்த மேல்நிலை கல்வி வரை அந்த நூல்களுக்குள்ளேயே இருக்கின்றன. அதை அவர்கள் ஓட்டி பாடத்திட்டத்தில் இருக்கின்றன.
11வது 12வது பாடநூல்களை
வேண்டுமானால் இலக்கிய வரலாறு நூல்கள் சிலவற்றை இவர்கள் பயின்று கொண்டார்களே ஆனால் தமிழர் நாகரிகமும் பண்பாடும் என்கிற பெயரில் மிகச்சிறந்த நூல்கள் வந்திருக்கின்றன. அவற்றையும் ஒரு புரட்டி பார்த்து கொண்டார்களானால் அந்த பகுதியும் வெற்றிகரமாக செய்யலாம்.
இப்போ மு. வரதராசனார் எழுதிய இலக்கிய வரலாறு, தமிழ் இலக்கிய வரலாறு, அதே மாதிரி மா.
இலக்கிய வரலாறும்
ராசமாணிக்கனார் எழுதிய இலக்கிய வரலாறு, இதை போன்ற நூல்களை வந்து எடுத்து
நூல்களுக்கு கண்டிப்பா இந்த நீங்கள் குறிப்பிடுகிற இந்த அறிஞர்கள் தான் இவர்களுடைய நூல்களுக்கு போக வேண்டும். அண்மை கால படைப்புகளுக்கு இவர்கள் அண்மையில் வந்திருக்கக்கூடிய நூல்கள் இவற்றையேனும் பார்க்கலாம். தமிழில் சிறுகதையின் தோற்றமும் வளர்ச்சியும், தமிழ் நாவல் தோற்றம் வளர்ச்சியும், தமிழில் புதுக்கவிதை தோற்றமும் வளர்ச்சியும் என்றெல்லாம் நூல்கள் இருக்கின்றன. இந்த நூல்களை சற்றே பார்த்து கொண்டார்களே ஆனால் பயனுள்ளதாக இருக்கும்.
மிக விரிவாக இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு ஒரு தமிழ் பட்டம் படித்த ஒருவர், தமிழில் மேல்நிலை பட்டம் படித்த ஒருவர் வந்து எப்படியெல்லாம் தயார் செய்து கொள்ள வேண்டும், அந்த தேர்வு முறைகள் எப்படி இருக்கின்றன என்பதை பற்றியெல்லாம் மிக அழகாக எடுத்து சொன்னீர்கள். இதற்கடுத்து வந்து ஒரு கல்லூரியில் விரிவுரையாளராக போக வேண்டும், இல்லவென்றால் முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொள்ள வேண்டும், அந்த மாதிரியான ஒரு நோக்கத்தில் வந்து படிப்பவர்கள் அந்த துறையிலே இன்னும் நாம் வளர்ந்து இன்னும் நல்ல வேலைவாய்ப்புகளை பெற வேண்டும் என்ற முனைப்போடு மாணவர்கள் இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக state level eligibility test SLET என்று சொல்லுகிறார்கள், நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நெட் என்று சொல்கிறார்கள், ஆராய்ச்சி படிப்பதற்காக ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ என்று JRF என்று சொல்கிறார்கள். இதை ஒரு தமிழ் மாணவர், தமிழ் பட்டம் படித்த மாணவர் இது போன்ற துறைகளில் செல்லணும்னா இந்த தேர்வுகளை அவர் வெல்ல வேண்டும் என்றால் அவர் எப்படியெல்லாம் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்?
நீங்கள் சொன்னது போல இந்த நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இது எழுதும்போது இரண்டு தகுதிகளும் ஒரு சேர பெற்றுவிடலாம். ஒன்று நீங்கள் சொன்னது போல JRF, junior research fellowship, ஒரே தேர்வில் அதையும் பெற்றுவிடலாம்.
ஒரே தேர்வு தான்,
பேராசிரியர் ஆவதற்கான தகுதியும் பெற்றுவிடலாம். அதில் மதிப்பெண்கள் கூடுதலாக பெற்றவர்கள் JRF போவார்கள். அதற்கு அடுத்த நிலையில் இருக்கிறவர்கள் இந்த தகுதியை மட்டும் பெற்றவர்களாக இருப்பார்கள், தகுதியை பெற்றவர்களாக இருப்பார்கள்.
நெட் தகுதி பெறுவார்.
இதற்கென்று பாடத்திட்டம் இருக்கிறது. கிட்டத்தட்ட 10 பகுதிகளாக முதல் தாளை அவர்கள் பிரிக்கிறார்கள். முன்பு 3 தாள்கள் இருந்ததை இப்போது 2 தாள்களாக குறைத்திருக்கிறார்கள். அதே போல இப்போது விரிவாக எழுதுகிற தேர்வு கிடையாது. மீண்டும் கொள்குறி வகைதான். தாள் ஒன்றில் டீச்சிங் ஆப்டிடியூட், ரிசர்ச் ஆப்டிடியூட், அதாவது ஆய்வு திறன், ஒரு பெரிய பகுதியிலிருந்து கேள்விகள் வினாக்கள் கொடுக்கப்பட்டு உங்களுடைய புரிதிறன், உங்களுடைய வெளிப்பாட்டு திறன், சிறிதளவு கணிதம், நீங்கள் மறுபடியும் சொன்னது போல தர்க்க அடிப்படையில், இது போன்ற பகுதிகள் 10 பகுதிகளை கொடுத்திருப்பார்கள். அவற்றிலிருந்து வினாக்கள் தாள் ஒன்றுக்கு இருக்கும். தாள் இரண்டை பொறுத்த அளவில் முழுக்க முழுக்க அவர்கள் எந்த பாடத்திட்டத்தை முதன்மையாக கொண்டு பயின்றார்களோ அதில் தான் இருக்கும். அந்த பகுதி மிக விரிவானதாக இருக்கும். தமிழ் இலக்கிய வரலாறு தொடங்கி தமிழ் திறனாய்வு வரலாறு, தமிழர் நாகரிகமும் பண்பாட்டு வரலாறு, அண்மை கால தமிழ் மேம்பாடு எப்படியெல்லாம் இருந்திருக்கிறது என்பது வரைக்கும் இதிலே கேள்விகள் இருக்கும். இந்த பகுதி 5 பகுதிகளாக இதை பிரிக்கிறார்கள். இந்த 5 பகுதிகளுக்குள்ளதான் இருக்கும். ஆனால் வினாக்கள் மிக உட்புகுந்து கேட்கப்படும். அப்படியானால் நீங்கள் ஆழமான அறிவை பெற்றே ஆக வேண்டும்.
கொஞ்சம் ஆழமான விடைகளை நீங்கள் அளிக்க வேண்டும்.
அதிலும் அடிப்படை என்னவென்றால் மூல நூல்களை நீங்கள் பயில வேண்டும். மூல நூல்களை பயில வேண்டும் என்பதை விட அதை இன்னொரு வார்த்தையால் சொல்லலாம், அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் அறிமுகம் பெற்றுக்கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் அதை வாசித்து உங்கள் நினைவில் நிறுத்தி கொண்டால், ஏனென்றால் அது கொள்குறி பகுதி. அண்மைக்கால படைப்பாளிகள் வரை, அண்மைக்கால தமிழ் வளர்ச்சி வரை எல்லா கேள்விகளும் அதிலே அடங்கியிருக்கும். ஆனால் கொள்குறிதான். நீங்கள் அதிலே வெற்றி பெற்றால் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து விடலாம்.
இதில் இரண்டு பகுதிகளாக சொல்கிறீர்கள். ஒரு பகுதி வந்து கணிதம், பொது அறிவு பற்றியது.
எல்லோரும் எழுதுகிற பொதுவான பகுதி
இரண்டாவது குறிப்பிட்ட பாடம். இப்போ தமிழ் படித்தவர் வந்து ரெண்டாவது பகுதியே தமிழில் தான் அது இருக்க போது கேள்விகள். முதல் பகுதி எந்த மொழியில் இருக்கும்?
ஆங்கிலத்திலோ இந்தியிலோ தான் எழுதியாக வேண்டும்.
அது வந்து அவர் ஆங்கிலத்தில் தான் தயார் செய்து கொள்ள வேண்டும்.
ஆமாம், தமிழில்
அவர் தமிழ் முனைவர் பட்டமோ இல்லை தமிழ் விரிவுரையாளராக போக வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த முதல் பகுதியை அவர் ஆங்கிலத்திலோ இந்தியிலோ தான் எழுத வேண்டும்.
எழுத வேண்டும்.
அப்படித்தான் வாய்ப்பு இதுவரைக்கும் இருக்கிறது.
இருக்கிறது இருக்கிறது.
இது அல்லாமல் தமிழ்நாடு அரசு விரிவுரையாளர் பதவிகளுக்கான தகுதிகான் தேர்வை நடத்துகிறது. அந்த ஸ்லெட் என்று அதை குறிப்பிடுகிறார்கள். அந்த தேர்வு எப்படி இருக்கும்? அதை ஒருவர் எப்படி?
அந்த தேர்வும் இதே வழியில் தான் இருக்கும். குறிப்பாக தாள் ஒன்றை பொறுத்தவரை இதே திட்ட வடிவம்.
இந்த திட்ட வடிவம் தான் இருக்கும்.
நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எவ்வளவு கடுமையாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு இல்லாமல் கொஞ்சம் இளகியதாக இருக்கும். அந்த ஒன்றுதான் வேறுபாடாக இருக்குமே தவிர தயாரிப்பெல்லாம் கிட்டத்தட்ட ஒன்றாகத்தான் இருக்கும். பெரும்பான்மை இந்த நெட் தேர்வுகளுக்காக தயார் செய்கிறவர்கள் மிக எளிதாக ஸ்லெட் தேர்வில் வெற்றி பெற்றுவிட முடியும்.
கல்லூரி ஆசிரியர்கள் இல்லை பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக போக வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த தேர்வுகளில் வந்து எழுதுறாங்க. இந்த தேர்வுகள் ஆண்டுதோறும் நடைபெறுமா? எந்த காலகட்டத்தில் நடைபெறும்?
நெட் தேர்வை பொறுத்த அளவில் ஒரு ஆண்டுக்கு 2 முறை நடைபெறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர்கள் அதை முறையாக செய்கிறார்கள். ஸ்லெட் தேர்வை பொறுத்தவரையில் அந்த நிலை இல்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலும் அரசு ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திடம் அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறது. அந்த பல்கலைக்கழகம் அந்த தேர்வை நடத்துகிறது. 2 ஆண்டுகள் இடைவெளி விடப்பட்டு நடத்தப்பட்டதெல்லாம் கூட உண்டு. ஆனால் உறுதியாக நெட் தேர்வு வருடத்துக்கு 2 முறை நடைபெறும்.
இதற்கு வந்து தயார் செய்யக்கூடிய மாணவர்கள் எப்படி தங்களை வந்து ஒரு தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும்? குறிப்பாக விரிவுரையாளராக நாம் போக வேண்டும், அந்த தரத்திலே இருக்கக்கூடிய பட்டமோ பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாம் தமிழ் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் இந்த தேர்வுகளை எழுதுபவர்கள் தங்களை எப்படியெல்லாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்?
மிக மிக ஆழங்கால் பட்ட தமிழ் அறிஞராக அவர்கள் தங்கள் தகுதியை வளர்த்து கொண்டே தீர வேண்டும். ஏனென்றால் போட்டியும் அதிகமாகிவிட்டது, செய்திகளும் மிக எளிமையாக கிடைக்க தொடங்கிவிட்டன. இந்த தேர்வுகளுக்காக தயார் செய்கிற மாணவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட அறிஞர்கள் போலவே வளர்ந்து விடுகிறார்கள். அந்த தகுதி எளிதாக வந்துவிடாது. எல்லா பகுதிகளையும் எந்த பகுதியும் அவர்கள் புறந்தள்ள முடியாது. அது சங்க இலக்கியமானாலும் நவீன இலக்கியங்களானாலும் இடைக்கால பக்தி இலக்கியங்களானாலும் சிற்றிலக்கியங்களானாலும் எந்த பகுதியும் விட்டுவிட முடியாது. இலக்கண பகுதிகளையும் அவர்கள் பார்த்தே தீர வேண்டும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்று அனைத்து பகுதிகளையும் அவர்கள் பார்த்தே தீர வேண்டும். அப்படி அவர்கள் தங்களை தயார் செய்து கொண்டால் நிச்சயமாக வெற்றி பெற்று விடலாம்.
ரொம்ப நன்றி முனைவர் ந.இளங்கோ அவர்களே. தமிழில் வந்து ஒருத்தர் பட்டம் படிப்பு படித்த ஒருவர், தமிழில் மேல்நிலை பட்டப்படிப்பு படித்த ஒருவர், இப்படிப்பட்ட நிலையை அடைந்தவர்களுக்கு எத்தகைய வேலைவாய்ப்புகள் இருக்கின்றன, அந்த வேலைவாய்ப்புகளை அடைவதற்கான தேர்வுகளை அவர்கள் எப்படி எதிர்கொள்ள வேண்டும், எப்படி தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் சொன்னீர்கள். அதற்கான நூல்கள் எங்கெல்லாம் கிடைக்கும், எத்தகைய நூல்களை அவர்கள் படிக்க வேண்டும் என்பது போன்ற தரவுகளை மிக அழகாக எடுத்து சொன்னீங்க. எங்கள் நேயர்கள் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தமிழில் பட்டம் பெற்றவர்களுக்கான ஆசிரியப் பணி வாய்ப்புகள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றார் முனைவர் ந.இளங்கோ அவர்கள். உடன் உரையாடினார் அருணன் அவர்கள். உரையரங்கம் நிறைவு பெறுகிறது.
நிகழ்ச்சிகளை உங்கள் கைபேசியில் உள்ள கூகுள் ஸ்டோரில் இருந்து நியூஸ் ஆன் ஏர் என்ற செயலியை தரவிறக்கம் செய்து நேரலையில் கேட்கலாம்.